இப்போ இந்த தாய்ப்பால் குடுக்கறனால நமக்கு வந்து அழகு குறைஞ்சிரும்னு ஒரு மித் எல்லார் சைடும் இருக்கு மேம். அது எனக்கு எனக்கே தெரியல மேம். அது மித்தா இல்ல நிஜமாவே அப்படி ஏதாவது விஷயம் இருக்குங்களா மேம்?
தாய்ப்பால் கொடுக்கறதுனால வந்து அழகு அழகுலாம் குறையாதுப்பா. அப்படின்னா ஒன்றும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. That's a myth தான் நீங்கள் சொல்கிற மாதிரி.
Okay ma'am.
And it is very essential for the baby and the mother.
Okay.
ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட்ஸ் இருக்குது, mutual benefits.
Okay.
For the mother வந்து it helps in the prevention of breast cancer.
Okay.
Breast cancer வராமல் தடுக்கும்.
ம்.
பேபிக்கு மதர் அண்ட் பேபி பாண்டிங்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் பிரெஸ்ட் ஃபீடிங். அதனால வந்து தாய்ப்பால் கொடுக்கணும். அந்த தாய்ப்பால் it contains lot of nutritions.
ம்.
பேபிக்குரிய nutritious best nutritious food easily available naturally is breast milk தான்.
ஓ.
கட்டாயமாக அதுதான் கொடுக்கணும் பேபிக்கு.
ம்.
And starting from the immediately after பர்த்லேருந்தே கொடுக்க சொல்கிறாங்க.
குடுக்க சொல்றேன்.
ஆன் the இப்போ வந்து டெலிவரி ஆகி ஆயிடுச்சுன்னா உடனே baby baby should be put on the mother's breast for starting breast breast feeding.
Okay ma'am.
அந்த அந்த பிரெஸ்ட் ஃபீடிங் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணோன்னா கர்ப்பப்பை சுருங்குறதுக்கெல்லாம் கூட அது ஹெல்ப் பண்ணும், ப்ளீடிங் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது பிரெஸ்ட் ஃபீடிங்னால.
ஓகே.
மதரோட அழகு வந்து அதனால கொஞ்சம் கூட குறையும்.
புரியாது.
மேபி பிரெஸ்ட் சாகினஸ் அந்த மாதிரி சிலர் ஃபீல் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி நீங்கள் இந்த செலிப்ரிட்டிஸ் அதான் சொல்கிறீங்களா, அவங்களாம்.
ம்.
அது கூட வந்து can be easily corrected by some proper exercises and inner wears and all that. சரி,
Okay, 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 okay. இப்போ நான் அந்த தாய்ப்பால் பத்தி கேட்டனால இன்னொரு கொஸ்டின் இப்ப எனக்கு தோணுது மேம். ஆக்சுவலா இந்த க சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, அதோட செக்ரேஷன்றது ரொம்ப கம்மியா இருக்குல்ல மேம். அதுக்காக ஏதாவது ஸ்பெசிஃபிக் ஃபுட்ஸ் இருக்கா மேம்?
ஸ்பெசிஃபிக் ஃபுட்ஸ் நம்ம கேலக்டோகாக்ஸ்ன்னு சொல்லுவோம், பிரெஸ்ட் மில்க் செக்ரீஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு.
ம்.
அதுக்கு மெயினாக வந்து first galactagogue is mind set. நம்ம mind set that should be prepared even before delivery.
okay. ம். ஓ.
ப்ரெக்னன்சிலேருந்தே செகண்ட் அந்த நமக்கு வந்து பேபிக்கு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும் பண்ணணுன்ட்டு அந்த மைண்ட் செட் வந்து நம்ம செட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, because breast milk secretion is not directly from breast வராது.
ம்.
அது பிரெயின்லேருந்து ஒரு ரிஃப்ளெக்ஸ் நர்வஸ் கனெக்ஷனையும் நரம்பு கனெக்ஷன் இருக்கும்.
ஓ!
பிரெஸ்ட்லேருந்து அந்த நரம்புக்கு அந்த கனெக்ஷன் பல்ஸ்லாம் போய் ட்ராவல் பண்ணி அங்கேருந்து திரும்ப பிரெயின்லேருந்து திரும்ப பிரெஸ்ட்டுக்கு வந்து அப்படி தான் breast milk secretion ஆகுது.
ஆ. ம். Okay.
So that mind set is very important for breast feeding.
Okay ma'am.
சரிங்களா? Apart from that family support family support நல்ல ப்ரைவசி கொடுக்கணும் மதர் அண்ட் பேபிக்கு.
ம்.
அப்போ தான் பிரெஸ்ட் ஃபீடிங் நல்லா கொடுக்க முடியும் அவங்களுக்கு.
Okay ma'am.
Plus வந்து ஃபுட்டு, ஹெல்த்தி ஃபுட் எடுத்துக்கணும். நல்ல fresh fruits, vegetables, any food can be taken, but some some foods are known to increase the breast milk secretion.
ம். Breast feed.
Like இந்த கார்லிக் எடுத்துட்டா நல்ல ஊறுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஃபிஷ் எல்லாம், ஃபிஷ் இன் குழம்பு ஃபார்ம் அந்த மாதிரி சொரா புட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
சொரா புட்டு அதெல்லாம் கொடுத்தாங்கன்னா நல்ல பால் ஊறுன்னு சொல்லுவாங்க.
ஒரு ஒரு நிமிஷம்.
அப்புறம் மில்க் ப்ரெட்டு, ரஸ்க் அதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ம். எடுத்துக்கலாம். Okay ma'am.